இங்கே எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? America Michigan temperature 27 degree. ஒரு மோஸ்ட்லி க்ளவுடி அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளைமேட் தாங்க இங்கே. ஆனால் கொஞ்சம் வெயிலும் அடிக்குது, குழப்பத்தில் அப்படி இருக்கிற மாதிரி ஒரு கிளைமேட் தான் இன்னைக்கு. 2 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் ரெயின் போட்டிருக்காங்கங்க எங்கள் ட்ராய் லொக்கேஷனில். இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் ஒருத்தங்க மெசேஜ் பண்ணி என்கிட்ட கேட்டிருந்தாங்கங்க, அவங்களுக்கு தான் ரிப்ளை பண்ணிடலாம். கலையரசி அப்படிங்கிறவங்க chennai யில் இருக்காங்களாம். இங்கே வந்து எங்கள் மிஷிகனில் அப்படிங்கிற லொக்கேஷனுக்கு மூவ் பண்ணுறாங்க போல்.
ரோனியா அப்படிங்கிற
அவங்க வந்து ட்ராய் லொக்கேஷன் பெஸ்ட்டாக இல்லை பெஸ்ட்டாங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
ரோனியா
நான் என்னோட ஒப்பீனியன்லேருந்து நான் ஷேர் பண்ணுறேங்க.
ரோனியாக்கும்
ட்ராய்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 40 to 45 minutes travel பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ உங்கள் ஹஸ்பண்டோட ஆஃபீஸ் வந்துட்டு அப்படிங்கிறப்ப நீங்கள் அங்கே தான் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ரோனியால தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னா.
இல்லை அவங்க வந்து அங்கேருந்து ட்ராய்க்கு ட்ராவல் பண்ணி வந்துடுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ட்ராயில் வந்து நிறைய நீங்கள் tamil பீப்புள்ஸ், அப்புறம் நம்ம நிறைய இந்தியன் பீப்புள் பார்க்கலாம். கிராசரிஸ் எல்லாமே இங்கே பெஸ்ட்டாகவே கிடைக்கும். மெயினாக ஸ்கூலுங்க.